ஹாய் எல்லாருக்கும், இது தேர்ட்டீன்த் ஜூலை சண்டே எடுத்த வீடியோ. நானும் எங்கள் அம்மாவும் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் கடைக்கு போயிட்டோம். அவங்கவுங்க யூஸ்வலாக பார்க்குற வேலைகள்லாம் பார்த்துட்ருந்தோம். இடையில ஒரு ஆறு மணி போல் வீட்டுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுவிட்டு திரும்ப கடைக்கு வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால எங்கள் அண்ணனால் வெங்காயம் கட் பண்ண முடியல. அப்புறம் நான் தான் இன்றைக்கி வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலைலாம் நறுக்கி கொடுத்தேன். காலையிலே வேகமாக எந்திரிச்சனால ஒரு மாதிரி குடல்ல பரட்டிகிட்டே இருந்துச்சு. உண்மையிலே அதிகாலையிலே எந்திரிச்சு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம்தான். திரும்ப வீட்டுக்கு போயிட்டு கம்மங்கூழில் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி கடைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆளுக்கு ஒரு கப்பு கூழ் தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. எங்கள் அண்ணன் மட்டும் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வந்து நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தோம். எங்கள் அம்மா இந்த ரெண்டு குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சி பிடிச்சி வச்சாங்க. அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரம் எம்டி ட்ரம்மாக இருந்துச்சு. இந்த ட்ரம் ஃபுல்லாக நிறையிற வரைக்கும் தண்ணி பிடிச்சி ஊற்றியாச்சு. அப்புறம் இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ஒம்பது மணிக்கெலாம் பலகாரம் எல்லாமே விற்று போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my videos.